Mercury channel viewers எல்லாருக்கும் வணக்கம். நான் டீனா. ரீசெண்டாக நீயா நானால வந்து அதிக ஞாபக சக்தி இருக்க மனைவிகள் ஒரு பக்கம், அப்புறம் மறதியா இருக்க கணவர்கள் ஒரு பக்கம் அப்படின்ற ஒரு தலைப்பு வச்சு.
ஒரு குரூப் ஃபோட்டோவில் கூப்பிட மறந்துட்டேன் சார். அப்பப்போ என்கிட்ட சொல்லுவாங்க, ஒரு குவாரலோ ஏதாவது ஒரு சண்டை நடந்துட்டு இருக்கும், நீ அந்த குரூப் ஃபோட்டோவில் என்ன கூப்பிடாம தானே போனேன்.
உங்களுக்கு எப்படி ஞாபகம் இருக்குது?
சார் அந்த இடத்துல நான் மட்டும்தான் சார் இல்லை, நான் மட்டும்தானே அங்கே இல்லை. அப்ப நீ என்ன ஃபேமிலியா பார்க்கல?
மறந்துட்டேன் உண்மையிலே. அங்கே போனதுக்கப்புறம் தான் சொன்னதுக்கப்புறம் தான் தோணிச்சு.
நீங்க ரெண்டு பேரும் லவ் மேரேஜா இல்ல அரேஞ்ச் மேரேஜா?
நல்ல கேள்வி. ஆக்சுவலி அரேஞ்ச் மேரேஜ் தான். ஒரு ஏர்லி ஸ்டேஜ்ல எங்களுக்கு வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிட்டாங்க. நாங்கள் வெட்டிங் நடக்கும்போது அவங்க I think 21 22 இருப்பாங்க. நான் ஒரு 25 வயசு தான் எனக்கு அப்போ.
ஓ, ஏன் இவ்வளோ சின்ன வயசுல கல்யாணம் பண்ணாங்க? இல்ல ஏதாவது ரீசன்ஸ் இருக்கா?
ரீசன்ட்டு இல்லை, like we were in a joint family. So அப்போ வந்துட்டு தாத்தா ரொம்ப முடியாமல் இருந்தார். அதனால வந்துட்டு நீ தான் ஃபர்ஸ்ட் பேத்தி, உனக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் எங்கள் தாத்தா சாவாரு. ஸோ அதனால வந்துட்டு they were asking me and I was also like சரி ஓகே, எனக்கு எதுவும் பெருசாலாம் ஐடியா இல்லை அப்போது. அண்ட் then we thought அவங்க சொன்ன ரீசன்ஸ்லாம் என்னன்னாக்கா, இப்போ நம்ம பார்க்க ஆரம்பிச்சாதான் உனக்கு பிடிக்கணும், பையனுக்கு பிடிக்கணும், ஃபேமிலி பிடிக்கணும், எல்லாம் செட் ஆகி வரதுக்கு ஒரு 2-3 இயர்ஸ் ஆகும். நாங்கள் அந்த நம்பிக்கையில ஓகேன்னு சொன்னேன். இவங்க என்ன பேசி கன்வின்ஸ் பண்ணது ஜான்வரியில, ஏப்ரல்ல என்கேஜ்மெண்ட்டே முடிஞ்சிடுச்சு.
ஓ, அவ்வளோ சீக்கிரம். ஓகே,
அவ்வளோ சீக்கிரம். நீங்க சொன்ன எதுவுமே இதுல நடக்கலையே அப்படி.
எனக்கும் ஏதோ பிடிச்சது, it was a good vibe. சரி ஓகே, அதில் ஃப்ளோவில் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறது தான் தாட். ஸோ ஓகே பேசணும், we matched and we thought okay maybe life நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்துலேருந்து 9 இயர்ஸ் ஆயிடுச்சு இப்போ கல்யாணம் ஆகி.
எக்ஸ்பெக்டேஷனே இல்லாம ஒரு வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்ணி இப்போ எப்படி இருக்கு? ஏன்னா 9 இயர்ஸ் ஆஃப் ஜேர்னி ஸ்டார்டிங்ல எப்படி இருந்துச்சு?
நான் புதுசாக கல்யாணம் ஆகிற எல்லாத்துக்குமே வந்துட்டு சொல்றது ஒரே ஒரு விஷயம் தான். என் ஃப்ரெண்ட்ஸு, கொலீக்ஸ், ரிலேட்டிவ்ஸ் யாராக இருந்தாலுமே, நீங்கள் இப்போ பேசி பழகி உங்களை வந்துட்டு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா, இது வந்துட்டு ஒரு வெளியே இருக்கிற ஒரு பிம்பமோ தோற்றமோ மட்டும்தான். நீங்கள் அந்த 4 செவத்துக்குள்ளே வந்துட்டு எல்லாத்தையுமே நீங்கள் ஷேர் பண்ணணும்னு போறீங்க பார்த்தீங்களா, அப்போதான் உங்களோட ரியல் ஜேர்னி வந்துட்டு ஸ்டார்ட் ஆகும். ஏன்னா நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், என்னதான் இருந்தாலும் இப்போ நம்ம என்னதான் தனி கொடுத்தனம் போகிறோம் வரோம்னாலும் அந்த ஒரு பையனோட வீட்டுக்கு போகிற ஃபீலிங் தான் பொண்ணுக்கு இருக்கும், பொண்ணோட வீட்டுக்கு போகிற ஃபீலிங் பையனுக்கு இருக்காது. தனி கொடுத்தனமே போனாலும் வந்துட்டு நம்ம தனியாக ஆரம்பிச்சோம்னா கூட அப்படிதான் இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆகும்னாக்கா, நீங்கள் ஒன்னொன்னத்தையும் வந்துட்டு ஷேர் பண்ணணும். இப்போ நம்ம அம்மா வீட்டில் ஒரு வழக்கப்படி செஞ்சுருப்பாங்க, நம்ம ஒரு 25 இயர்ஸ்னே வச்சுப்போமே, 25 இயர்ஸ் வரைக்கும் நம்ம வளர்ந்த விதம் வேற. Let it be ஒரு வாஷ்ரூம் யூஸ் பண்ணுறதா இருக்கட்டும், பெட்டில் நான் எந்த சைடில் ப்ரிஃபர் பண்ணி படுப்பேன், எப்படி படுப்பேன், ஏன் டவல் எதுக்கு பெட்டு மேலே போடுற, அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே இந்த 4 செவத்துக்குள்ளே நம்ம ஒரு லைஃப் ஸ்டார்ட் பண்ணுறோம் இல்லையா, அப்போ தான் அது வந்துட்டு ஆரம்பிக்குது. ஸோ அந்த first 1 or 2 years of struggle நம்ம ஃபேமிலியும் செட்டில் ஆகணும். இப்போ என்னன்னாக்கா, நம்ம அப்பா அம்மா நம்மள ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணியிருப்பாங்க, இவங்க வீட்டில் வந்துட்டு ஒரு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. நல்லதும் இருக்கலாம், கெட்டதும் இருக்கலாம். பட் எடுத்த எடுப்புலேயே வந்துட்டு இது எங்கள் அம்மா வீடு இல்லை, எங்கள் அப்பா வீடு இல்லைன்ற அந்த ஒரு ஃபீலிங் எப்பயுமே இருந்துக்கிட்டே இருக்கும் நம்மளுக்கு. ஏன்னா எல்லாத்துக்குமே வந்துட்டு நம்ம ஒரு வெளியூர்லேயே நம்ம இருக்கிறவங்களா இருந்தால் கூட ஃபர்ஸ்ட் நம்ம மாமியார் வீட்டுக்கு தான் போகணும், அப்புறமாக்க தான் நம்ம அப்பா அம்மா வீட்டுக்கு போகணும்.
ஸோ இங்கே முடிச்சுட்டு தான் அங்கே போகிற மாதிரி இருக்கும். அதனால அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் வந்துட்டு அங்கே எல்லாத்துலேயுமே ஸ்டார்ட் ஆகி அந்த ஃபர்ஸ்ட் ஒரு 2 இயர்ஸ் நீங்கள் கடந்து வந்துட்டீங்கனாலே உங்கள் மேரேஜ் லைஃப் ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிடும்.
ஓகே, மறதிக்கு வருவோம். என்னெல்லாம் மறக்கிறாரு இவரு?
எல்லாத்தையுமே மறந்துடுவார்.
எல்லாமே.
அவர் ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறது எல்லாமே ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் வந்துட்டு அந்த ஃபேமிலி ஸ்பெசிஃபிக்காக இருக்கிறது 99% மறந்துடுவாரு. நான் சொன்னேன் நீ சொல்லவே இல்லைன்னு அடிச்சு பேசுவார். நான் அதான் சொல்லுவேன், நெக்ஸ்ட் டைம் வந்து நான் என்ன பண்றேன், உன்கிட்ட அப்ரோச் பண்ணும்போதே வீடியோ கேமராவோட அப்ரோச் பண்றேன், நீ ஓகேன்னு சொன்னேன்ட்டு வந்துட்டு நான் அப்ரூவல் வாங்கிட்டு அப்புறமாக்க உனக்கு அந்த வீடியோவை வந்துட்டு உனக்கு நான் அமுச்சு விட்டுறேன் நீ பேசுனதுக்கு அப்படின்னு.
இது மறக்கிறதுன்னு இல்லை, நான் தான் சொன்னேன்ல, எஸ் ப்ரையாரிட்டியா இருக்கலாம். இன்னொன்னு வந்து நம்பிக்கை. ஏன்னா இப்போ ஒரு
அதெல்லாம் சும்மா வேலையை தட்டி விடுறதுக்காக வேண்டி நம்பிக்கை.
இல்ல இல்ல சரி, நம்ம அவங்க ஒரு விஷயம் எடுத்துக்கணும் பண்ண அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அவங்களே அது தனியா செஞ்சுட்டு அவங்களே பாத்துக்கணும் அப்படின்ற கான்பிடன்ஸ் அவங்களுக்கு இருக்காது. நான் இதை பண்ணணும் எனக்கு ஞாபகப்படுத்தணும், ஏன் ஞாபகப்படுத்தணும், அது நீ மறந்துட்ட, ஏ நீ பண்றதுக்கு நீ ஞாபகம் வச்சுக்கிட்டு நான் ஏன் ஞாபகம் வச்சுக்கிட்டு மறந்துட்டேன்னு வேற என்ன சொல்ற அப்படின்னு. ஸோ மேபி நான் அதை எப்படி பார்ப்பேன்னா, நான் ஒரு விஷயம் என் தாட் ப்ராசஸ் நான் ஒரு விஷயம் உன்கிட்ட கொடுத்துட்டேன், இல்லை அவளே அதை எடுத்துக்கிட்டு பண்ணணும் அப்படின்னு அவன் நினைக்கிறா அப்படின்னா நான் அதை மறந்துடுவேன். அப்படி கிடையாது, அவ என்கிட்ட ஏதாவது ஒரு விஷயம் கொடுத்தா கூட நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன். பண்றியா நீ பாத்துக்கோ, நல்லது நடந்தா சரி, இல்லைன்னா உனக்கு தான், எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. அந்த மாதிரிதான் நான் அதை பாக்குறேன்.
பிரெயினை ஃப்ரீயாவே வச்சிருக்கிறது, எதையுமே மண்டையில எடுத்துக்கிறதே கிடையாது. எது கேட்டாலும் நீ ஒரு 10 விஷயம் சொல்லுவ, 15 விஷயம் சொல்லுவ, அதோட இது 2 விஷயத்த சேர்த்து சொருகி விட்டு போயிருப்ப, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
ஓ,
அந்த மீம்ஸ் எல்லாம் வரும் இல்லையா, ஹஸ்பண்ட்ட சொன்னாக்க வெளியவே போகாது, ஏன்னா அவங்க கவனிக்கவே மாட்டாங்கன்ட்டு. அந்த ஹஸ்பண்ட் தான் இவரு.
ஓகே.
இவர்கிட்ட வந்துட்டு இவர் கம்பெனில எத்தனை பேர் இருக்காங்க, யார் யார் இருக்காங்க, என்ன ஏதுன்னு கரெக்டா கேளுங்க, அவங்களோட ஜாதகத்தையே சொல்லுவாங்க. ஆனா ரொம்ப வருஷத்துக்கு எங்க அம்மா கூட பிறந்தவங்க 7 பேர். அவங்க 7 பேர்ல யார் யாரு, அவங்களோட பசங்க யாரு, எந்த ஃபங்க்ஷனுக்கு போறோன்னு கூட அவருக்கு தெரியாது. நான் திருப்பி திருப்பி வந்துட்டு சொல்லுவேன், 10 வாட்டி சொல்லுவேன். திருப்பி அந்த ஃபங்க்ஷன் வந்து பெக்க பெக்கன்னு முழிச்சிட்டு இருப்பேன். என்னடா அப்படின்னாக்கா, இது என்ன ஃபங்க்ஷன்னே எனக்கு புரியலடி அப்படிமா. யாரடி உங்க அம்மாக்கு அக்காவா தங்கச்சியா அப்படிமா.
ஏங்க அவங்க கிட்ட ஒரு ஆட்டிடியூட் இருந்தாங்க. இப்போ நீங்க ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன் அப்படின்னா, இது இப்படி நடந்துச்சு, இது இவங்க தான், நீ அவங்கள நீ மீட் பண்ணிருப்போம் இல்லையா, அவங்க இங்க வேலை செய்யறாங்க, ஒருத்தரை பத்தி பேசும்போது பண்ணும் அவங்க எப்படி தெரியுமா, நான் அப்பவே சொன்னேன், அடுத்தது நான் அப்பவே சொன்னேன், எப்ப சொன்னேன் அப்படின்னு கேட்பேன். ஓ அப்ப சொன்னேன், மறுபடியும் சொன்னேனே, எப்பங்கிறது இல்ல, எப்ப சொல்ல மாட்டாங்க, அவங்களா
அந்த எப்பவோ நீ கவனிக்கல.
அத அவங்க கவனிச்சிருக்க மாட்டாங்க.
யோசிச்சிருப்பாங்க. இல்ல இல்ல
அதுதான்.
இப்பயும் அந்த ஆர்டர் கேளுங்க, தெரியாது.
சொல்லிட்டு விட்டுருப்பா.
எங்க பெரியம்மா சித்தி எந்த ஆர்டர்னு இப்ப நீ சொல்லு, அவங்களுக்கு எத்தனை எத்தனை பசங்கன்ட்டு நீ சொல்லு அப்படின்னாக்கா பாதி மறந்துடுவான். 9 வருஷம் ஆகுதுன்னு பேரு தான் தெரியாது.
வேற என்னெல்லாம் விஷயம் மறப்பாரு இவரு?
என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட கல்யாணம் நான் போகணும்னு சொல்லியிருந்தேன். 1 வீக்கா சொல்லிட்டு இருந்தேன். சண்டே இன்னைக்கு நெக்ஸ்ட் சண்டே கல்யாணம், மண்டே இன்னைக்கு நெக்ஸ்ட் சண்டே கல்யாணம், டியூஸ்டே இன்னைக்கு நெக்ஸ்ட் சண்டே கல்யாணம், வரிசையா சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
சாட்டர்டே சண்டே ஏதோ குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, 2 குழந்தையில ஏதோ பெரியவளுக்கோ சின்னவனுக்கோ உடம்பு சரியில்லை. ஸோ அதனால நாங்கள் நைட்டு தூங்குறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அது ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான நைட்டாக இருந்துச்சு. நானும் வந்துட்டு மறந்துட்டேன். ஒரு வாரம் சொன்னாலே ஒருத்தி, அதுக்காக வேண்டியாவது ஞாபகம் வச்சு போன்றது இல்லை. இன்ஸ்டாகிராமை திறந்தாக்கா எல்லாரும் ஃபோட்டோ போட்டிருக்காங்க. ஃபோன் எடுத்து பார்த்தாக்கா நீ வரலையா வரலையான்னு அத்தனை பேர் ஃபோன் பண்ணியிருக்காங்க. ஏன்டா ஒருத்தி வேலை மனக்கட்டி இத்தனை வாட்டி சொன்னேனடா அவன் கல்யாணத்துக்கு போகணுன்ட்டு, ஞாபகமே வச்சுக்கலையா அப்படின்னு.
இல்ல இல்ல, இது யார் ஃப்ரெண்டு கல்யாணம்? அவங்க ஃப்ரெண்டு கல்யாணம். ஓகேயா? நான் உன்கிட்ட சொன்னேன்னு அதாவது சொல்லிட்டேன், அந்த டிக் மார்க், ஏய் நான் உன்கிட்ட சொல்லிட்டேன் ஞாபகம் வச்சுக்கோ. போகணுமா வேணாமான்னு யாரும் ஞாபகம் வச்சுக்கணும்? அவங்க தான் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஒரு விஷயம் சொல்றேன், அதாவது ஒரு ஃப்ளோவில் அப்படியே போட்டுருவேன், அதை நான் கிராஸ் பண்ணிடணும். ஏய் நான் அப்ப சொன்னேன் அதை நீ ஒட்டி என்னன்னா, ஏம்மா நீ சொன்னா அது உனக்கா சொன்னமா, நான் ஏதாவது பண்ணணும்னு சொன்னா ஞாபகம் வச்சுக்கலன்னா நீ என்ன சொல்லலாம், நீ ஒரு இடத்துக்கு போறதுக்கு நான் மறந்துட்டேன்னு நீ என்கிட்ட சொல்றது என்னமா நியாயம் அப்படின்னு.
கல்யாணம் ஆன புதுசுல எங்களுக்கு சிங்கிள் இன்கம் தானே. ஸோ நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் வேலைக்கு போகல இல்லையா 4-5 மந்த்ஸ்க்கு. அப்போ வந்துட்டு வீட்டு செலவுக்குன்ட்டும் இவரோட சேலரி அப்போ க்ளோஸ் டு 30,000 இருந்துச்சு. வீட்டு செலவுக்குன்ட்டு பாதி சேலரி கொடுத்துருவாரு. மீதி இருக்கிற 15,000 நம்ம எங்கேயாச்சும் வெளில போவோம், நம்ம ஏதாச்சும் வாங்கி கொடுப்போம், அதெல்லாம் இல்லை. அப்போ வந்துட்டு கிரெடிட் கார்டை வாங்கி வச்சுக்கிட்டு இவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு இஷ்டத்துக்கு இஎம்ஐ 10,000 ரூபாய்க்கு அதுல இஎம்ஐ இவர் போட்டு வச்சுட்டு இருப்பாரு. மீதி இருக்கிற 5,000 ரூபாயில நான் இப்போ எங்கேயாச்சும் வெளில போகணும், இவர் டி நகர், எங்க அம்மா வீட்டுக்கு தாம்பரத்துக்கு போகணும்னா கூட நான் இங்கேருந்து ஆட்டோல போயிட்டு ஆட்டோல வரணும்னா கூட முடியாது.
ம்.
ஏன்னா பைசா இல்லைன்றவா. நான் போயிட்டு எங்க மாமனார் கிட்ட கேட்க முடியுமா? இல்லை திருப்பி எங்க அம்மா கிட்டே அம்மா உன் வீட்டுக்கு வரணும், நீ வந்துட்டு எனக்கு பைசா கொடுன்னு கொடுக்க முடியுமா? ஏன்டா இப்படி பண்ற அப்படின்னாக்கா, இல்ல அவங்க எல்லாம் போட்டாங்க, நான் சரி ஓகேன்ட்டேன். அப்ப நீ என்னதான் ப்ரையாரிட்டைஸ் பண்ற எனக்கு புரியல அப்படின்னு இருக்கும்.
சரி, அதப்போ வந்து அந்த சிங்கிளா இருந்த டைம் போய் போன டைம் இல்லையா?
அவங்க அந்த மேரேஜ்ல கமிட்டடே கிடையாதுங்க. இந்த பசங்களை பொறுத்தவரையில அந்த மேரேஜ்ல இருக்கிற கமிட்மெண்ட்டே கிடையாது. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோடது அப்படியே இருக்கு. 3 நாளைக்கு வீட்டுல இருந்தாலும் நான் தான் சொல்றேன்ல, அந்த டோர் லாக் பண்ணிட்டு அழகா உட்காந்து மீட்டிங்கும்பாரு. சரி எப்பதான் உன் மீட்டிங் முடியும் அப்படின்னாக்கா சாப்பிட்ற டைம்ல. சாப்பிட்றது எத்தனை மணிக்கு? 2 மணிக்கு. 2 மணிக்கு என்ன பண்ணுவாங்க? 2 பேரும் தூங்கிடுவாங்க.
சரி
சரி ஈவினிங்ஸ்ல, சரி இவ்வளோ பேசுறலடா, எனக்கு ஈவினிங்ஸ்ல தான் கால் ஸ்டார்ட் ஆகும். சரி நீ என்ன பண்ணு, கீழே பார்க்கு கூட்டு போ அப்படின்னாக்கா அது வந்துட்டு முடியாது, நான் வீட்லயே வச்சு பாத்துக்கிறேன், டிவி போட்டு விட்டுறேன்.
பசங்களுக்கு செஞ்சது ஞாபகம் இருக்காது, நாங்க ஞாபகம் வச்சுக்க மாட்டோம். அதனாலதான் சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவங்க ஞாபகம் வச்சு சொல்றாங்க. ஓகேயா? என்னால அது ஞாபகம் வச்சுக்க முடியாது. நான் செஞ்சதும் சரி, நான் செய்யாததும் சரி, அவங்க சொல்லிக்காததும் சரி, நான் அதை மைண்ட்ல வச்சுக்க மாட்டேன். ஆனா எனக்கு தெரியும், எஸ் நாங்க ரெண்டு பேரும் பேலன்ஸ் ஆகட்டும், என்ன பசங்களை வச்சு கஷ்டப்படுறோம், எப்படி எடுத்துட்டு போறோம் கூட அதை அவங்க அக்னாலேஜ் பண்றதுக்கு ரெடியா இருந்துக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அது எனக்கும் தெரியும்.
அப்படிலாம் இல்லை மேம், நான்லாம் சொல்லுவேன் சில சமயம் பண்ணாக்க பரவாயில்லடா இன்னைக்கு நீ நல்லா பண்ணிட்ட அப்படின்ட்டு. ஆனா இது என்ன கார்பரேட் மாதிரி வந்துட்டு அதுக்கு டெய்லி அப்ரிசியேஷன் மெயிலா போட்டுட்டு இருக்கணும்னாக்கா நான் என்ன பண்ண முடியும்? எங்களுக்கு யார் அப்ரிசியேஷன் மெயில் போடுறா? நம்மளாம் என்ன பிஹெச்டியா பண்ணிட்டு வந்திருக்கோம்?
ஆனா எஸ்கலேஷன் மட்டும் டெய்லி வருது இல்ல.
கல்யாண வாழ்வு எப்படி,
ஸோ
கல்யாண வாழ்வு இப்படிதான் இருக்கும், பசங்களை இப்படிதான் பாத்துக்கணும் அப்படின்றதுக்கெல்லாம் என்ன கேர்ள்ஸ் மட்டும் பிஹெச்டியா பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஆனா பாய்ஸ்க்கு மட்டும் வந்துட்டு எனக்கு சிம்பிளா எனக்கு இது தெரியாது, எனக்கு இது மறந்து போச்சு, நீ இதை எக்ஸ்பெக்ட் பண்றன்றது எனக்கு தெரியாது, சரி உனக்கு தெரிய வேணாம், நானா சொல்றேன். சரி பர்த்டே மந்த்து நம்ம வந்துட்டு ட்ரெஸ் எடுக்க போகலாம் அப்படின்ட்டுன்னு போன வருஷமே இதுக்கு ஒரு சண்டை வந்துச்சு. ஒரு வாட்டியாச்சும் நீயா எனக்கு வாங்கி கொடுத்துருக்க, உனக்கு சைஸ் பத்தாதும்ப, இந்த கலர் பிடிக்கலம்ப, இந்த டிசைன் பிடிக்கலம்ப, அதனால நான் என்ன பண்றது அப்படின்னா. சரி என்ன கூட்டு போ, நான் சூஸ் பண்ணிக்கிறேன், நாவே பேவும் பண்ணிக்கிறேன், ஆனா நீ கூட்டு போகணுன்ட்டு தானே நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன், உன் கூட போய் வாங்கணும்னு தானே நான் எக்ஸ்பெக்ட் பண்றேன் அப்படின்னாக்கா, சரி ஓகே நீ சொல்லிட்டல அடுத்த வருஷம் பாக்குறேன். இந்த வருஷமும் அதே கதை தான். நான் போன வருஷமே உன்கிட்ட எதுக்கு சொன்னேன், நீ நேத்திக்கு போட்ட சண்டையே எனக்கு ஞாபகம் இருக்காது, போன வருஷத்துக்கு என்ன சண்டை போட்டேன்னு எனக்கு எப்படி ஞாபகம் இருக்கு? சரி இது என்ன மாசம், இது அக்டோபர் மாசம், சரி இதுல என்ன வரும், தீபாவளி வருது, அதுக்கு தான் நம்ம பசங்களுக்கு நீ தான் ஆர்டர் பண்ணிட்டியே, அதுக்கப்புறமாக்க என்ன வருது தெரியலையே அப்படின்னு. ஏண்டா என் பர்த்டேன்னு ஒண்ணு வருது இல்லை அப்படின்னு.
எல்லாம் போய் இங்க சொல்றதுக்கு நல்லா இருக்கு. எங்க அவங்க பர்த்டே மந்த் எல்லாம் நான் மறக்கிற அளவுக்குலாம் நல்ல மேல நாங்க இல்லை.
ஆனா அது வந்துட்டு ட்ரெஸ் வாங்குறதுக்கு நீ தான் வாங்கிப்பல்ல அப்படின்னு.
சரி, நான் சில விஷயங்கள்லாம் நாங்க வந்து சர்ப்ரைசஸ் பிளான் பண்ணுவோம். அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்க எது செஞ்சாலும் அவங்களுக்கு எல்லாமே தெரியணும். நீ யார்கிட்ட பேசுற, எதுக்கு பேசுற, எந்த பெர்ஸ்பெக்டிவா பேசுற, என்ன ட்ரை பண்ற, நான் எது செஞ்சாலும் அவங்களுக்கு அது தெரியணும். ஸோ நான் எந்த சர்ப்ரைஸ் பிளான் பண்ணாலும் அவங்களுக்கு தெரியாமலாம் இருக்காது, வாய்ப்பே இல்லை. நான் எது செஞ்சாலும்
பிளானே பண்ணது இல்லைங்க. ஃபர்ஸ்ட் ஆனிவர்சரிக்கு ஒரு டைமண்ட் ரிங் கிஃப்ட் பண்ணாரு, அவ்வளவுதான். வாழ்க்கையில வந்த ஒரே ஒரு கிஃப்ட் இந்த 9 இயர்ஸ்ல அது ஒண்ணுதான். லாஸ்ட் இயர் வந்துட்டு ஒரு பேக் கிஃப்ட் பண்ணது. அத்தனை வருஷத்துக்கு அப்புறமாக்க 8 இயர்ஸ்க்கு அப்புறமாக்க அந்த கிஃப்ட் அவ்வளவுதான். ஆனா அவருக்கு வேணுங்கிறது அத்தனையும் நான் எவ்வளவு வாங்கி கொடுத்துருக்கேன்னு மட்டும் கேளுங்க. கிஃப்ட் இதுதான் வேணும்னு சொல்லிட்டு முன்னாடியே சொல்லிடுவாங்க.
சொல்றேன்,
இப்ப வந்துட்டு என்ன தெரியுமா கிஃப்ட் அவருக்கு வேணும், பிளே ஸ்டேஷன். நான் என்ன கேட்டேன், உனக்கு பிளே ஸ்டேஷன் விளையாடுற அளவுக்கு உனக்கு வாழ்க்கையில டைம் இருக்கு, அவ்வளோ உனக்கு ஸ்பேஸ் இருக்கு, ஒருத்திங்க இப்படி ஓடிக்கிட்டு இருக்காளே ஹெல்ப் பண்ணுவோன்றதெல்லாம் இல்ல. பிளே ஸ்டேஷன் வாங்கி கொடுக்கல, எனக்கு புரியல உன்னோட ப்ரையாரிட்டி எது இங்கன்ட்டு புரியல அப்படின்னு.
லைஃப்பை போர்ட்ரே பண்றதுல அவங்க மாஸ்டர்ஸ். ஓகேயா? இக்னோர் விஷயங்கள் நமக்கு என்ன நடந்ததுன்னு இக்னோர் பண்றதுலயும் அவங்க மாஸ்டர்ஸ். ஓகேயா? நாங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டோம், அவ்வளவுதான். இப்போ அவங்க ரெண்டு ரெஸ்பாண்ட்னா நான் எந்த ரெஸ்பாண்ட்னா சண்டேக்கு நான்
அவங்க ரெஸ்பான்ஸ் தான் கேக்குறாங்களே.
உடனே கேட்டாக்க அப்படி சொல்லிட வேண்டியது.
சொல்றேன், ஒண்ணு இல்லைங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பிள் டிவைஸ் வாங்கணும்னு ஆசை, வாங்கிக்கிட்டாங்க. இப்போ நான் ஒரு விஷயம் நான் பிளான் பண்ணேன் ரீசெண்டா, ஒரு சர்ப்ரைஸ் அவங்களுக்கு வந்து ஓகே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நாள் அவங்க கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு நான் பிளான் பண்ணேன். நான் பேசிட்டு இருந்தேன். நான் ஜென்ரலா கேட்டேன், இந்த ஆஃப்டர்நூன் ஃப்ரீயா வச்சுக்கோ அப்படின்னு. ஏன் ஃப்ரீயா வச்சுக்கணும், எதுக்கு அப்படின்னுவாங்க. நான் சொல்றதை கேளு, வெயிட் பண்ணு. அதுக்குள்ள அவங்க யார்கிட்டயோ பேசி ஏதோ கண்டுபிடிச்சி இவன் இதை ட்ரை பண்றது என்கிட்ட வந்து சொல்லுவாங்க. அப்போ நமக்கு எப்படி இருக்கும்? எதுக்கு அவங்க? இப்போ நீங்க ஒரு விஷயம் உங்களுக்கு ஒரு நடக்குதுன்னா ஒரு சர்ப்ரைஸ்னா ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்கும்ல, சர்ப்ரைஸா இருக்கணும்னு. அவங்களுக்கு எப்படி தெரியுமா, எனக்கு சர்ப்ரைஸ் எக்ஸைட்மெண்ட் வேணாம், அந்த சர்ப்ரைஸ் எவ்வளவு தெரியறது தான் அவங்களுக்கு எக்ஸைட்மெண்ட். அது அப்போ எப்படி சர்ப்ரைஸா இருக்கும்? அப்போ கண்டிப்பா நான் ஃபேவரா தான் இருப்பேன் அந்த விஷயத்துல. அது நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அது நீங்க மறுபடியும் அதே சொல்லி காட்டுவாங்க, ஏமா கெடுத்துக்க ட்ரை பண்ற, அது கெடுக்கிறதுல உனக்கு அதுல ஒரு சந்தோஷம், ஆனா இதை செய்யலாம்னு சொல்ல சொல்றேன். ஸோ இதே தான் போயிட்டு இருக்கு.
நீங்க வேணா ஷோல சொல்லியிருந்தீங்க, நான் என்ன பண்ணாலும் அவங்க ஃப்ளா தான் சொல்ல போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா,
அது ஏன் உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு பர்சன்?
ஒண்ணும் இல்லை, இந்த விஷயம் உங்களுக்கு கூட தெரியாது. இவங்க ஃபர்ஸ்ட் டைம் கன்சீவ் ஆன டைம்ல இருந்து இப்போ வரைக்கும் ஒரு 6 வருஷம் ஆயிருச்சு. அவங்க என்கிட்ட பல விஷயங்கள் என் மேல கரைச்சிருக்காங்க, கொட்டியிருக்காங்க, திட்டிருக்காங்க, எல்லாமே பேசியிருக்காங்க. நான் வந்து ஒரு சில விஷயத்துக்கு மறுபடியும் சொல்லியிருக்கேன். பல விஷயத்துக்கு நான் என்ன தெரியுமா பண்ணுவேன், என் நோட்ஸ் எடுப்பேன். என்ன எனக்கு பதில் கொடுக்கணுமோ நான் வாட்ஸ்அப்ல எதுவும் அனுப்புற மாதிரி ஏதாவது டக் டக் டக்குன்னு டைப் பண்ணிடுவேன். என்கிட்ட ஒரு பெரிய நோட் லிஸ்டே இருக்கு, ஆனா அது அவங்களுக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு தெரியும், நான் அதை ஏதாவது சொன்னேன்னு வைங்களேன் மறுபடியும் பிரச்சனை தான் ஆகும். ஓகே, அதுக்கு தீர்வு கிடைக்காது, சொல்யூஷன் கிடைக்காது. ஸோ ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க ஏதாவது என்ன சொன்னாங்க, ஏதாவது தப்பு சொன்னாங்கன்னு வச்சுங்களேன், டக்குன்னு ஏதாவது பண்ணணும்னா யாரோ வாட்ஸ்அப்ல பேசுற மாதிரி நோட்ஸ்ல கட கடன்னு டைப் பண்ணிடுவேன், அது அப்படியே முடிஞ்சிடும். ஓகே ஃபைன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுருவேன். பட் அது நான் தப்பா சொல்ல அவங்கள, பட் அது அவங்க ஒரு சில விஷயங்கள் மென்டலி கோ த்ரூ பண்ணுவாங்க, அது பசங்களால கோ த்ரூ பண்ண முடியாது, அதை நினைச்சும் பார்க்க முடியாது, அதை நம்ம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதே மாதிரி அதுக்காக நாங்க எதுவுமே கோ த்ரூ பண்றது இல்லைங்க. அதாவது சொல்லாத பல விஷயங்கள் இருக்கு, சொல்லாத ஒரு பெரிய உலகம் எங்களுக்கும் இருக்கு. ஆனா அது ரெண்டும் சேர்த்து நாங்க எடுத்துட்டு போய் அதை சக்சஸ்ஃபுல்லா கொண்டு போகணும் தான் நாங்க அதை பாக்குறது, அவ்வளவுதான்.
ஓகே, இந்த ஒரு விஷயம் இதனால தான் எங்க மேரேஜ் இவ்வளோ ஹாப்பியா இருக்கு அப்படின்னு சொல்லி உங்க ரெண்டு பேருக்குள்ள லைக் இந்த டைம்ல என் கூட நின்றுருக்காரு, அந்த ஒரு விஷயத்தினாலதான் எனக்கு இன்னுமே எனக்கு அவர் மேல ஒரு ரெஸ்பெக்ட், ஒரு காதலோ அது இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு உங்க ரெண்டு பேருக்கும் என்ன இருக்கு?
நல்ல விஷயம் அவங்க ஃபர்ஸ்ட் சொல்லட்டும்.
நான் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்துட்டு அவர் ஜட்ஜ் பண்ண மாட்டாங்க. நீ இப்படிதான், நீ இப்படிதான், நீ இப்படி பேசினல நேத்துக்கு நைட் என்ன, நான் ரொம்பவே ரூடா பேசியிருந்தா கூட வந்துட்டு நான் நெக்ஸ்ட் டைம் போயிட்டு சாரிடா நான் உன்னை அப்படி பேசிடக்கூடாது, நான் வந்துட்டு ஏதோ டென்ஷன்ல பேசிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது கூட it's okay, நீ என்ன கோத்ரூ பண்றேன்னு எனக்கு தெரியும், அதனால பரவாயில்ல விட்டுரு அப்படின்னு தான் சொல்லுவாரே தவிர நீ இப்படி பேசினல்ல ஸோ அதனால வந்துட்டு நான் இப்படிதான் நடந்துப்பேன் அப்படின்ற அந்த ஒரு மென்டாலிட்டி, அந்த ஆணாதிக்க மென்டாலிட்டியில வந்துட்டு அது என்னைக்குமே இருந்தது கிடையாது. நேத்திக்கானது நாங்க என்னைக்குமே கேரி ஃபார்வர்ட் பண்ணிட்டு உன்கிட்ட நான் பேச மாட்டேன், 2 நாளைக்கு பேசாம இருக்கேன், ஒரு வாரத்துக்கு பேசாம இருக்கேன், நாங்க இது வரைக்கும் பேசாம இருந்ததே கிடையாது. என்ன வேணா சண்டை போட்டுப்போம், ஆனா எங்களால பேசாம இருக்க முடியாது ஒருத்தர்கிட்ட ஒருத்தர்.
அவங்க எது எது பண்ணாலும் <clears throat> நல்லதோ இல்ல ஏதாவது என்னை பத்தி தப்பா சொல்றதோ இல்ல <clears throat> தப்பான சண்டை போடுறது அப்படி சொல்ல வரேன், எது நடந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அவங்க யோசிக்கிறது வந்து எங்களுக்காக ஃபேமிலிக்காக ஒன்னா இருக்கிற விஷயங்களை பத்தி மட்டும் தான் யோசிப்பாங்க. அவங்க வந்து இது எனக்கு இது நடக்கல, இல்ல இது எனக்கு இப்படி நடந்துருச்சு, இல்ல இது உனக்கு மட்டும் அப்படின்ற மாதிரி ஒரு செல்ஃபிஷாவோ இல்ல அந்த மாதிரி ஒரு பர்சனல் கெயினுக்கோ லாஸுக்கோ வந்து அவங்க என்னைக்குமே சண்டை போட்டது கிடையாது. அவங்க யோசிக்கிறது வந்து ஃபேமிலிக்காக யோசிக்கிறது, நம்ம ரெண்டு பேருக்காக, எங்க ரெண்டு பேருக்காக அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ். சம்டைம்ஸ் பசங்க இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ரெண்டு பேரோட நலத்துக்கு இதுதான் அப்படின்ற விஷயங்கள் மட்டும் தான் யோசிப்பாங்க. ஸோ அதனால எனக்கும் தெரியும் என்ன பிரச்சனை வந்தாலும் அவ யோசிக்கிறது நம்மளோட நன்மைக்கு, எங்க ரெண்டு பேரோட நன்மைக்கு, ரிலேஷன்ஷிப்போட நன்மைக்கு, அதனாலதான் அப்படிங்கிறது. ஸோ அந்த விஷயம் எனக்கு எப்பவுமே ஒரு இது இருக்கும்.
And thank you so much for interview. And நீங்கள் ரொம்ப அழகாக உங்கள் ரிலேஷன்ஷிப்பை கேரி பண்ணுற மாதிரி இருக்கு. And yeah, thank you so much.
Thank you so much. Thanks for the opportunity also.
Yeah, thank you.
Thanks ma'am.